தமிழகத்தில் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு பட்டியல் இனத்தவர்கள் மீதான தாக்குதல் அதிகரித்துள்ளதாக மத்திய அமைச்சர் எல். முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். டெல்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் இன்னமும் ஒரு சில கிராமங்களில் தீண்டாமை கொடுமை நிலவுகிறது என்று குறிப்பிட்டார். பட்டியல் இன மக்களுக்கு எதிரான கொடுமைகளை தடுக்க திமுக அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என்று அவர் குறை கூறினார்.
After when the DMK government came to the power in 2021 May, after that the increase of Dalit atrocities is tremendous and double the atrocity against the Dalit. A survey is telling that each and every year more than 2,000 atrocity cases are filed against the Dalits. This is the only coming the light or the cases are filed. Without filing cases are different. We are all aware that 2 days before in Chennai, there is a brutal murder against a Dalit leader. He is a national party state president, BSP state president.
இதனிடையே ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு குறித்து விசாரிக்க வேண்டும் என டெல்லியில் உள்ள தாழ்த்தப்பட்டோர் ஆணையத்தில் BJP நிர்வாகிகள் VP Duraisamy, பொன் பாலகணபதி, கார்த்தியாயினி உள்ளிட்டோர் புகார் அளித்துள்ளனர். இதுகுறித்து விளக்கம் கேட்டு தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் தமிழக அரசுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.